Hi friends, welcome to Kumaresh Nila channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐ வகை நிலங்கள் அல்லது ஐ வகை திணைகள். ஐ வகை நிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ப்ராஜெக்ட் மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். இந்த ப்ராஜெக்ட் மாடல் வந்து குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லித்தரலாம். இதே மாதிரி ப்ராஜெக்ட் மாடல், எளிமையான கேம்ஸ் மூலியமாக குழந்தைகளுக்கு சொல்லித்தர்றது எல்லாமே இனிமேல் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு thank you.